ஆதி பாரதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி நெஞ்சு வலிக்குதுன்னு படுக்கிறாங்க. அப்போ உடனே எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணனதும் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்ததும் டாக்டர் வந்து சொல்கிறாங்க, இல்லை அவர் கதை முடிஞ்சதுங்கிறாங்க.
என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆதி தவக்கலைக்கிட்ட சொல்லிட்டு நான் போய் படுக்கிறேங்கிறாங்க. சரிங்கங்கிறாங்க. அப்போ நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லிட்டு போனவர் காலையில் எழுந்திருக்கவே இல்லை. ஆதி இறந்துட்டாருன்னு சொன்னதும் இது யாருமே எதிர்பார்க்கல. பாரதி கத்தி கதறி அழுது உரண்டு அழுதுகிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேருந்து எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சு அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இது உண்மைதானா அப்படின்னு கேட்கவும் டாக்டர் ஆமாங்கிறாங்க. ஆனால் யாருமே இதை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. பாரதி மனசில் உள்ளதையெல்லாம் கொட்டி அழுது தீர்க்கிறாங்க. நீங்கள் உயிரோடு ரொம்ப நாள் இருக்கணுங்கிறக்காக உண்மையை கூட மறைச்சிட்டு நான் உங்களோட வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இப்போ என்னை விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.
பாட்டி
மனோ எல்லாருமே அழுதுட்டு இருக்கிறத பார்த்த தமிழும் ஆதித்யாவும் வந்து என்னம்மா அப்பா நம்மளை எல்லாத்தையும் விட்டுட்டு சாமி கிட்ட போயிட்டாரான்னு கேட்டதும் பாரதி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கட்டி பிடிச்சி கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மித்ரா கோவத்தில் இருக்கும்போது இப்போ சுதாகர் கிட்ட வந்து, அண்ணன் இங்கே என்ன நடக்குது பார்த்தீங்களா, எப்படி வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, இரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சுதாகர் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இதை பார் பாரதி, இதுக்கப்புறமா நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், ஒழுங்கு மரியாதையை இங்கேருந்து போயிடுங்க, ஒப்பாரி வைக்காதீங்கிறாங்க சுதாகர். என்ன சொல்கிறீங்க நீங்கள், எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நிற்கிறாளே மித்ரா தான்ங்கிறாங்க. எது நானா அப்படின்னு மித்ரா கேட்கும்போது, ஆமாம் அவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவரை ரொம்பவே நீ டார்ச்சர் கொடுத்துருக்குற அந்த மன அழுத்தம் தான் அவருக்கு மேலே தாங்கிக்க முடியல, அதனால தான் இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்குங்கிறாங்க. நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி அவர் உயிரோடு இருந்தால் போதும்னு நான் நினச்சிருந்தேன். அவர் மேலே நான் வச்சிருந்த அன்பு காதல் இதனால தான் நான் அவர் எப்படியோ நல்லா இருந்தால் மட்டும் போதும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீ என்ன செஞ்ச, அவரை இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாக்கி இப்போ இந்த நிலைமையில கொண்டு வந்து நிறுத்திட்டியேன்னு அழுகுறாங்க பாரதி. பாரதி அழுகிறத பார்த்த மனோ வந்து சொல்கிறாங்க, அக்கா இந்த உண்மையை நீ அப்போவே மாமா கிட்ட சொல்லியிருந்தா அவர் ஒரு சந்தோஷத்தோடு வாழ்ந்திருப்பாரு என்னவோ, ஆனால் இப்போ போய் சொல்கிறியக்கா, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டியும் சொல்கிறாங்க, ஆமாம் பாரதி, இவ்வளவு நாளாக நீ ஆதி நல்லா இருக்கட்டும்ங்கிறதுக்காக எந்த உண்மையை மறைச்சி வச்சியோ அந்த உண்மையை நீ இப்போ சொல்லி எதுக்காக போகுதுங்கிறாங்க பாட்டி. அவர் நல்லா இருக்கணுங்கிறதுக்கானே நான் உண்மையை மறைச்சேன், ஆனால் என்னை விட்டு தூரமாக இருந்தாலும் சரி அவர் நல்லா இருந்தால் போதும்னு நினச்சேன், என்னோட நினப்பெல்லாம் பொய்யா போச்சேன்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிற பாரதிக்கு ஆறுதல் சொல்ல தெரியாமல் பாட்டி நிற்கிறாங்க. எங்கே இருந்தாலும் அவரோட நிழலில் இருக்கிறோன்னு நினச்சிட்டு பிள்ளையும் பையனையும் வச்சுட்டு நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அவர்கிட்ட உண்மை சொல்லாமல் உண்மையே தெரியாது இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியோ அவர் கண்ணால் பார்த்துட்ருக்குறனாவது நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உண்மை தெரியாமலே இப்படி போய் சேர்ந்துட்டாருன்னு அழுகுறாங்க பாரதி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மித்ரா போய் சுதாகர்கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இந்த பாரதி எப்படியெல்லாம் உண்மையை உடச்சி கொட்டுறேன்னு. அண்ணே எல்லாத்துக்கும் காரணம் இவ தான். 10 வருஷமாக அவரை லவ் பண்ணினேன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலான்னு நினச்சேன். ஆனால் இப்போ இவ வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஆளாகி ஆதி போய் சேர்ந்துட்டார், எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் குற்றம் சொல்கிறாங்க. இதை கேட்ட பாரதி, ஏ என்னடி சொல்லிட்டு இருக்கிற நீ, நீ இடையில வந்தவ தானே அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நான் இடையில வந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கட்டுங்கிறதுக்காக நானும் விட்டு கொடுத்து தானே ஒடுங்கி ஒடுங்கி ஓரமாக போயிட்டு இருந்தேன். ஆனால் ஆதி இப்படி பாதியில் விட்டு போவார்னு நான் நினச்சி கூட பார்க்கலையேன்னு அழுதுட்டு இருக்கிற பாரதியை மித்ரா கோவத்தோடவும் எரிச்சலோடவும் பார்க்குறாங்க. ஆதிதான் என்னோட கணவர்னு தெரிஞ்சிருந்து நீ அவர் மேலே ஆசைப்பட்டேங்கிறதுக்காக நான் விட்டு கொடுத்து நல்லங்கிறாங்க. ஆமாண்டி, அதுக்காக நான் என்ன அவர் கல்யாணம் செய்ய மாட்டேன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு இல்லாமல் நீ தானே வந்து இடையில பூந்துட்டு அப்படின்னு சொல்லி மித்ரா மாற்றி மாற்றி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த தவக்களை வந்து சொல்கிறாரு, அதே நீ என்ன எதிர்பார்த்தியோ அந்த உண்மையெல்லாம் வெடிச்சிருச்சா பார்த்தியா, அவங்க வாயாலேயே உண்மைகளை சொல்லிட்டாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் ஆதியா கண்ணு முழிக்கிறாரு. கண்ணு முழிச்சு பார்த்தா அங்கே டாக்டர் நர்ஸு எல்லாருமே ஆதிக்காக சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆதி பாரதி ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணமான விஷயம் மித்ராவுக்கு தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவர் இப்படி ஒரு நாடகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆதி பாரதி தன் காதலையும் கல்யாணம் செஞ்சுக்கிட்டதையும் எதனால் மறைச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே ஆதி இப்படி ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க. இதுக்கு கூடவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு தவக்கலை. இப்போ தவக்கலை வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க, இப்போ மித்ராவை பற்றி இப்போவாவது உனக்கு உண்மை தெரிஞ்சதே, பாரதி மித்ரா ரெண்டு பேர்த்த பற்றியும் இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆதி சொல்கிறாங்க, ஆமாம், இதுக்காகத்தானே இவ்வளோ பெரிய ட்ராமாவை நான் பண்ணினேங்கிறாங்க. சரி, இந்த ட்ராமா எவ்வளவு நேரம் நீடிக்க முடியும், இதோட முடிச்சுக்குவோன்னு சொல்லிட்டு ஆதி எழுந்திரிச்சு வர்றாங்க. எழுந்திரிச்சு வரதை பார்த்ததும் மித்ரா பதறி போயிடுறாங்க. ஆதி உங்களுக்கு ஒன்றும் ஆகலையில அப்படின்னு ஓடி வந்து கேட்குறாங்க. பாரதி ஆதியை பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியாகி ஷாக்காகி நின்றுட்டுருக்காங்க. ஆதி வந்ததுமே ஒரு நிமிஷம் எதுவும் பேசாமல் மித்ரா கன்னத்தில் ஓங்கி பலார் பலார்னு அறையிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுதாகர், ஆதி என்ன நடக்குதுங்க, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. போதும் நிறுத்துங்க, இது எல்லாத்துக்கும் நீங்களும் உடந்தையாக இருக்கிறீங்கன்னு நினைக்கும் போது எனக்கு கேவலமாக இருக்குதுங்கிறாங்க ஆதி. சுதாகர் மித்ராவை பார்க்குறாங்க, மித்ரா சுதாகர் பார்க்குறாங்க. ஆடிக்கிட்டே இப்படி கையும் களவுமாக மாட்டிக்கிட்டோமே, அசிங்க போட்டு போயிட்டோமேன்னு நினைக்கிறாங்க. தலை குனிஞ்சு நிற்கிற மித்ராவையும் சுதாகரையும் பார்த்துட்டு ஒரு குடும்பத்தை கெடுக்க உங்களுக்கு எப்படி இப்படியெல்லாம் மனசு வந்துச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் தமிழும் ஆதித்யாவும் ஆதியை பார்த்ததும் அப்பான்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆதியும் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து மாற்றி மாற்றி மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே என்னோட குழந்தைங்க அப்படின்னு கொஞ்சறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மீனா அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீ சொன்னதெல்லாம் உண்மைதாம்மா, நான் தான் இவ்வளோ நாளாக நீ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க உளறின்னு நினச்சேன், ஆனால் இப்போ தான் உண்மை என்னங்கிறதே புரியுது. ஆதி பாரதி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்காங்க, ஏதோ ஒரு கொஞ்சம் இடையில என்னமோ மறதியானதுனால இவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குதுங்கிறாங்க. நான் தான் அப்போ இருந்து என்னோட சந்தேகத்தை உன்கிட்ட சொன்னேன், நீ தான் நம்ப மாட்டேன்ட்ட. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் புருஷனுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கு பாரு, நம்மக்கிட்ட யார்கிட்டையும் சொல்லாமல் எப்படியெல்லாம் மறைச்சிட்டு அவன் தங்கச்சிக்காக இந்த ஆதியை கல்யாணம் பண்ணி வைக்க என்னமா திட்டம் போட்டிருக்காரு. கண்ணுக்கு முன்னாடியே புருஷனுக்கு இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சுதாகர் சொல்லிட்டு இருக்கும்போது அவள் மனசு என்னமா பாடுபட்டிருக்கும். பாவம் பாரதி, பாரதி கண்ணதிரவே இந்த மித்ரா ஆடிக்கிட்ட எப்படியெல்லாம் நெருக்கமாக பழகிட்டு இருந்தா, எல்லாத்துக்கும் சுதாகர் சப்போர்ட் பண்ணாரேன்னு நினைக்கும் போது எனக்கு கோவம் ஆத்திரமாக வருதுங்கிறாங்க மீனாவோட அம்மா. என்னம்மா செய்யட்டும், நானும் எனக்காக சொல்லி பார்த்தேன், ஆனால் கல்யாணமானவர் தான் கட்டிக்குவேன்னு இவ வேற ஒரு பக்கம் பிடிவாதமாலாம் இருக்கா, நம்ம சொல்லி இங்கே கேட்க போகிறாங்க. இப்போ வார உண்மை தெரிஞ்சதே, இதுக்கப்புறமா இவங்க எதுவும் நடக்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. பாரதியை நினச்சி பார்த்தா ரொம்ப பெருமையாக இருக்குது. தான் புருஷன் உயிரோடு இருந்தால் போதும்னு சொல்லி அடுத்த பொண்ணுக்காக தன் புருஷனையே விட்டு கொடுத்துருக்கான்னு அவளை பாராட்ட வேண்டிய விஷயம்தானுங்கிறாங்க.
பாரதிக்கு ரொம்ப பெரிய மனசு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஆதி பாரதியை பார்த்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. பாரதி கை காலெல்லாம் நடுங்கி ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு நடுக்கத்தோடு நிற்கிறாங்க. ஆதி பாரதியை கண்டுபிடிச்ச சந்தோஷத்துலேயும் மகிழ்ச்சியிலையும் என்னையே விட்டு கொடுக்க துணிஞ்சிட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாரதி கைகூப்பி அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க ஆதி, உங்களோட நான் சேர்ந்து வாழ்கிறத விட நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி சந்தோஷமாக உயிரோடு இருந்தால் போதும்னு நான் நினச்சேன். என் குழந்தைங்கள நான் எப்படியும் காப்பாற்றிக்குவேங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. அதையும் தாண்டி உங்கள் நிழலில் தானே நாங்கள் இருக்கோம். அதனால் எனக்கு நல்லா இருந்தால் போதும், உங்களை பார்த்துட்டே இருந்தால் போதும்னு தான் நான் நினச்சேன்.
நீங்கள்.
அதனால தான் விலகிட்டேங்கிறாங்க பாரதி. அது எப்படி பாரதி, எனக்கு ஞாபகம் இல்லாமல் போயிருக்கலாம், ஆனாலும் விதி நம்ம ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருக்கு, பிரிக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக கை கோர்த்து போகிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.